Hi friends, welcome to Prem's World. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நாங்கள் இருக்கிற ஊருக்கு பக்கத்து ஊர் தான் திருவாலங்காடு. அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எதனால் அவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்லி இந்த ஊரில் உள்ள மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே வந்து சிவபெருமான் பத்திரகாளி அம்மனை வதம் பண்ணுனதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வழிபாடு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து பத்திரகாளி அம்மனை போய் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சிவபெருமானை போய் வழிபட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரகாளி அம்மன் இங்கே இருக்கிற கோயிலில் வந்து உக்கிரமாக இருக்கிறது இல்லை, ரொம்ப சாந்தமாக இருக்கிறாங்க. அதனால் அங்கே வந்து நிறைய பேர் வழிபாடு பண்ணுறதுக்காகவே வராங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானோட சபை வந்து முதல் சபை. இது வந்து ரத்தின சபை. இங்கே வந்து அவர் வந்து ஊர்த்துவ தாண்டவத்தில் இருக்கார். ஊர்த்துவ தாண்டவம் அருளல் அந்த முறையில் இருக்கிறாரு இங்கே. இரண்டாவது சபை வந்து பொற்சபை. பொற்சபை சிதம்பரத்தில் இருக்குது. அங்கே ஆனந்த தாண்டவம் ஐந்தொழில். அதுக்கப்புறம் மூன்றாவது சபை. மூன்றாவது சபை வெள்ளி சபை. வெள்ளி சபை மதுரையில் இருக்குது. அங்கே சந்தியா தாண்டவம் காத்தல். நான்காவது சபை திருநெல்வேலியில் இருக்குது. எங்கள் ஊர் திருநெல்வேலியில் தாமிர சபை முனி தாண்டவம் படைத்தல். ஐந்தாவது சபை சித்திர சபை, அது திருக்குற்றாலம். அங்கே எப்படி இருக்காருன்னா திரிபுர தாண்டவம் மறைத்தல். மொத்தம் ஐந்து சபை. நீங்கள் இதில் எந்த சபைக்கெலாம் போயிருக்கீங்க, சிவபெருமானை எங்கெல்லாம் வழிபட்டிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து திருநெல்வேலி, அப்புறம் குற்றாலம், இப்போது திருவாலங்காடு, இந்த மூணு சபைக்கும் நான் போயிருக்கேன். இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னா நம்ம மனசுக்கு வந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக கிடைக்கும், மன அமைதி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நிறையா உணர்வுபூர்வமாக அனுபவிச்சிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தெப்பத் திருவிழா நடந்துச்சு. அந்த தெப்பத் திருவிழாவை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து பதிவிட்டிருக்கேன். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாருமே நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக பெற்று வாழ்க்கையில் முன்னோக்கி போக என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.